Hi friends, Pandian store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம கதிர் செந்தில் கிட்ட சொல்கிறாங்க, அந்த பணத்தை திருப்பி கேட்க முடியாது, வாங்க முடியாதுன்னு சொல்கிற அப்படின்னா அந்த வேலை கண்டிப்பாக உனக்கு கிடைச்சிரும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. நீ அடிக்கடி போய் அவங்கள கேட்டுக்கிட்டு தொல்லை பண்ணிக்கிட்டு டென்ஷன் பண்ணிட்டு இருக்காதுன்னு அவங்க கண்டிப்பாக அப்டேட் வந்துச்சுன்னா சொல்லுவாங்க. உனக்கு வேலை கட்டாயம் கிடைச்சிரும், நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. அண்ணியோட அப்பா உங்கள் ரெண்டு பேருக்கும் நல்லது பண்ணணும் தான் இதை பண்ணியிருப்பாரு அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் செந்தில் இருந்துட்டு, ஆஹா இல்லைடா அப்படியெல்லாம் விடக்கூடாது, அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் எனக்கு அவ்வளோ நல்லது பண்ணணும்லாம் அவருக்கு எந்த அக்கறையும் இல்லைல்ல. அவரோட பொண்ணை கூட்டிகிட்டு வந்து கல்யாணம் பண்ணியிருக்கேன், அவருக்கு நிறைய அவமானம் ஏற்பட்டிருக்கு என்னால், ஏதோ அவர் ஆசைப்பட்ட மாதிரி நான் கவர்மெண்ட் வேலைக்கு போகணும்னு நினைக்கிறாரு, மற்றபடி ஒன்றுமே கிடையாதுல்ல. அவர் இதில் அக்கறை காட்டுறதை விட நான் அக்கறை காமிச்சு அடிக்கடி அவர்கிட்ட இதை பற்றி பேசணும், அதுதான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ கதிர் இருந்துட்டு பார்த்துக்கோன்னு, அன்னிக்கும் அவங்க வீட்டுக்கும் ஏதாவது பிரச்சனை ஆகிட போகுது உன்னால அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. இந்த குழப்பத்திலேயே வந்து நம்ம செந்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. எல்லா இடத்துலையுமே கவன சிதைவு நிறைய இருக்குது. இப்போ வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீனா கிட்ட கேட்குறாங்க, மீனா நான் எடுக்கிற எல்லா முடிவும் சரியாக இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. திடீர்னு ஏன் இந்த கேள்வி அப்படின்னு, நான் எடுத்த முடிவு தப்புன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. தப்பாக இருந்தால் அதாவது உங்களுக்கே தோணுதுன்னா அதில் நான் என்ன கருத்து சொல்ல முடியும் அப்படின்றாங்க. நீ பட்டும் படாமல் பேசாத, நீ என் மேலே கோவமாக இருக்க, நீ சொல்கிறத கேட்காம நான் பண்ணினது லஞ்சம் கொடுத்து வேலை வாங்குறதுல உனக்கு உடன்பாடு இல்லைன்னு தெரிஞ்சும் நான் பணத்தை எடுத்துகிட்டு போய் கொடுத்தது தப்பு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. பணத்தை கொடுத்தா வேலை 100% கிடைச்சிடும் அப்படின்னா ஏங்க நிறைய பேர் சட்டத்தை கையில் எடுக்கணும், நமக்கு கவர்மெண்ட் ஜாப் வேணும் அப்படிங்கிறதுக்காக பெரிய பெரிய பணக்காரங்க கூட பணத்தை கொடுத்து வேலை வாங்க மாட்டாங்களா? அதெல்லாம் சும்மாங்க, ஏதோ ஒரு லக்கில் கிடைக்கிறது தான். நீங்கள் படித்த எக்ஸாம் எழுதிருந்தீங்கன்னா உங்களுக்கு திறமை இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைச்சிருக்கும். அப்பா சொன்னதை நீங்கள் கேட்டதே எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு நம்ம செந்தில் இருந்துட்டு இப்போ நான் என்ன பண்ணட்டும் சொல்லு அப்படின்றாங்க. எதில் சொல்கிறீங்க அப்படின்னு, கண்டினியூவாக கடைக்கு போகட்டுமா, இல்லை கடைக்கெல்லாம் வர முடியாதுப்பா, நான் படித்த எக்ஸாம் எழுதி வேலைக்கு போகிறேன் அப்படின்னு வீட்டில் உட்காந்து படிக்கட்டுமா, இல்லை மாமா கிட்ட அந்த பணத்தை வாங்கிட்டு வந்துடட்டுமா, நீ லோனை க்ளோஸ் பண்ணிடு அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், இப்போது நீங்கள் ரொம்ப குழப்பத்தில் இருக்கீங்க, எந்த முடிவு எடுத்தாலும் தப்பாக போகும், தயவு செஞ்சு கொஞ்சம் நிதானமாக இருங்க. உங்கள் அப்பா வந்து அவர் உங்கள் நல்லதுக்காக தான் சொல்கிறாரு, பேசுகிறாரு, அது நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்களா இல்லையான்னு தெரியல, எனக்கு நிறைய இடத்துல புரியுது. அவர் உங்களுக்காகவே அவரோட வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவர். அவர் என்ன பேசினாலும் தயவு செஞ்சு எதிர்த்து பேசி அவரை கஷ்டப்படுத்திடாதீங்க. கதிர் அப்போ இருந்தே அப்படி தான் பேசிகிட்டு இருக்கான், அதனால அது எந்த பிரச்சனையும் போகாது. அதனால ஒரு வருத்தமோ மன கஷ்டமோ அவருக்கு பெருசாக வரப்போகிறதில்ல. ஆரம்பத்துல இருந்தே கதிர் அப்படிதான் அப்படின்னு அவங்க நினச்சிப்பாங்க. நீங்களா இருக்கட்டும் சரவணன் மாமாவாக இருக்கட்டும் பெருசாக அப்பாவெல்லாம் எதிர்த்து பேசினதில்லை அப்படின்னும் போது இந்த விஷயத்துல நீங்கள் ஏதாவது ஒரு சின்ன காரணத்துக்காக எதிர்த்து பேசுனீங்க, அவரை தூக்கி எறிஞ்சு பேசிட்டீங்க அப்படின்னா கூட அவரால் தாங்கிக்க முடியாது. ஏன்னா அரசியால் ஏற்கனவே அவர் ரொம்ப நொந்து போயிருக்காரு அப்படின்லாம் சொல்கிறாங்க மீனா. உன்ன மாதிரி யோசிக்கணுமே, என்னால் யோசிக்க முடியல மீனா அப்படின்னு ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க அவங்க. என்ன இருந்தாலும் உங்களை பெற்றவங்களுக்கு உங்கள் மேலே கொஞ்சமாவது அக்கறை இருக்கும்ல, அந்த அக்கறையை மதித்து நடந்துக்கோங்க அப்படின்னு நல்ல விதமாக தான் மீனாவும் சொல்கிறாங்க. செந்திலும் அதை ஏற்றுக்க தான் செய்கிறாரு. இருந்தாலும் ஒரு கட்டத்தில் அவரோட கோபம் தலைக்கு மீறி போயிடுது.
கடையில் வந்து ஆளுங்க முன்னாடி ஏற்கனவே அவமானப்படுத்தியிருந்தாரு. அப்படியாச்சும் இவனுக்கு புத்தி வருமா பார்க்குறேன் அப்படின்னு நக்கலா சிரிப்பு வேற. இப்போ கடையில் அவர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும் போதே ஒரு லேடி வராங்க. அவங்க செந்திலோட ஃப்ரெண்டுக்கு சொந்தக்காரங்க அப்படிங்கிற மாதிரி அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அவங்க வீட்டில் ஏதோ பெருசாக ஃபங்க்ஷன் இருக்குது அப்படிங்கிறதுக்காக அதுக்கான மளிகை சாமான் வாங்குறதுக்காக தான் வந்திருக்காங்க. நாங்கள் டெலிவரி கூட பண்ணிடுறோம், ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்கள் லிஸ்ட்டு கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாண்டியன் வந்து சொல்கிறாரு. அப்போ அந்த லேடி இருந்துட்டு, இல்லை செந்தில் எனக்கு நல்லா தெரியும், என்னோட தம்பிக்கு அவன் ஃப்ரெண்டு, அவங்க ரெண்டு பேரும் நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுன்னு தெரியும், அவன் சொல்லி தான் நான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாக்கா, நான் உங்களை எங்கேயோ பார்த்துருக்கேன்னு தோணுச்சு, ஆனால் எனக்கு சட்டுன்னு ஞாபகம் வரலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால என்ன தம்பி, எனக்குமே உன்னை சட்டுன்னு ஞாபகம் வரலை, கொஞ்சம் யோசிச்சதுக்கு அப்புறம் தான் நீ தான் செந்தில்னு கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எத்தனை பசங்கக்கா அப்படின்னு. 2 பசங்க, காது குத்து ஃபங்க்ஷன் இருக்கு, அவர் வெளிநாட்டில் இருக்காரு, நான் தான் எல்லாத்தையும் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியா, சரி சரிக்கா, மூர்த்தி என்ன பண்ணுறான் அப்படின்னு கேட்குறாங்க. அவனும் வெளிநாட்டுக்கு தான் போயிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஃபங்க்ஷன் எல்லாமே உங்கள் தலைமையில தான் நடக்க போகுதா அப்படின்றாங்க. அம்மா அப்பா மட்டும்தான் இருக்காங்க, மூர்த்தி காது குத்துறதுக்கு முன்னாடி வந்துருவேன், அதாவது ஒரு நாள் முன்னாடி வந்துருவேன்னு சொல்லியிருக்கான் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிறாங்க. மூர்த்தி அப்படிங்கிறது நம்ம செந்திலோட ஃப்ரெண்ட் அப்படிங்கிற மாதிரி இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. சரிங்கக்கா, என்னென்ன வேணும் சொல்லுங்க, நான் லிஸ்ட் கொடுத்துட்றேன்னு. இல்லைப்பா, சொந்தக்காரங்கெல்லாம் ரொம்ப குறை சொல்கிறவங்க, அதனால சரியா இருக்காது, நானே பார்த்து பார்த்து வாங்கிக்கிறேன், எந்த பிராண்டு வேணும்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு எடுத்து கொடுத்துரு, நீ வேணா எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்கிட்ட டெலிவரி கொடுத்துட்டு நான் சார்ஜ் பண்ணிடுறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. அவர் கேட்குறது எது, அதாவது அந்த அம்மா கேட்குறது எதுவுமே நம்ம செந்திலால் கரெக்டாக எடுத்து கொடுக்க முடியல. அவரோட ஞாபகம் ஃபுல்லாக வேலைக்கு போயிருந்தா ஆயிருக்கும், கடையில் இருக்கிறத விட வேலைக்கு போயிருந்திருக்கலாம், கடையில் இருக்கிறத விட நம்ம படித்த ரிலேட்டடாக ஏதாவது பண்ணியிருந்திருக்கலாம், கடையில் இருந்ததை விட வெளிநாட்டுக்கு போயாவது சம்பாதிச்சிருந்திருக்கலாம், நல்ல நகை நட்டு காசு பண்ணணும் சந்தோஷமாக இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட யோசனை. அவங்க கிட்ட பேசினாலும் கூட அவங்க ஞாபகம் ஃபுல்லாக அவரோட கரியரை பற்றே இருக்குது, இத்தனை நாள் நம்ம யோசிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்லாம் வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. மூர்த்தியோட நம்பரை வாங்கி பேசாமல் அவங்க கூட வெளிநாட்டுக்காவது போயிடணும், இந்த வேலை கிடைக்கலனா கூட பரவாயில்ல, இல்லை அந்த பணத்தை வாங்கியாச்சு வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு கட்டி போயிடணும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஏகப்பட்ட சிந்தனை. எல்லாமே வந்து வேஸ்டான ஒரு சிந்தனை அப்படின்னு தான் சொல்லணும். தம்பி என்னப்பா நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீ பதிலே சொல்ல மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திரும்ப திரும்ப அதே மாதிரி பேசுகிறாங்க. செந்திலுக்கு ஞாபகம் சரியா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, டேய் பழனி நீ போய் எடுத்து கொடுடா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு அவர் போகவும், டேய் உங்கள் அப்பா கூப்பிடுறாருன்னு சொல்லி செந்தில போக சொல்கிறாங்க. ஏன்டா ஏழை, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா இல்லையா? கடைக்கு வந்தவங்கள இப்படி தானா டென்ஷன் பண்ணிட்டு இருப்ப? அவங்க கேட்குற பொருளை கரெக்டாக எடுத்து கொடுக்க முடியாதா? எல்லாத்துலேயுமே நம்ம கிட்ட ஒரு ஒரு பொருள்லையும் 4-5 பிராண்ட் இருக்குது, அவங்க கேட்குற பிராண்டுக்கு ஈக்குவலான ஒரு குவாலிட்டியில் இருக்கிறது ஏதாவது செலக்ட் பண்ணி எடுத்து கொடுக்க முடியாதா? இத்தனை வருஷமாக கடையில் இருக்க, ஆனால் உனக்கு அது கூட தெரிஞ்சுக்க முடியல, பேச்சு மட்டும் பெருசாக பேசுவீங்க நீயும் உன் தம்பியும் அப்படின்னு சொல்லிட்டு அவமானப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாங்க.
உடனே செந்தில் இருந்துட்டு வாயை வச்சுட்டு சும்மா இருக்காம, அவங்க முன்னாடி எல்லாம் என்னை அவமானப்படுத்தாதீங்க, என் ஃப்ரெண்டோட அக்கா அவங்க என்னை பற்றி என்ன நினைப்பாங்க, எனக்கு ஏதாவது மரியாதை இருக்குமா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறாங்க. அதுக்கு நீ வேலையை ஒழுங்காக செஞ்சுருக்கணும் அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. பா எனக்கு மனசு சரியில்லை, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, நான் போய் ஒரு டீயை குடிச்சிட்டு வந்து அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறேன்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போகிறாரு. அப்போது ஏடி நில்லுடா அப்படின்னு கூப்பிட்டு, என்ன உன் இஷ்டத்துக்கு போய்கிட்டு இருக்க அப்படின்னு, நீ ஒன்றும் கவர்மெண்ட் வேலை பார்க்கல உன் இஷ்டமாக நடந்துக்கிறதுக்கு அப்படின்லாம் சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே அவமானப்படுத்துகிறாங்க. அதாவது ஒன்றுத்துக்கும் உதவாத ஒரு பையனை எப்படி பேசுவாங்களோ அந்த மாதிரி பேசுகிறாங்க. அப்போது நம்ம பாண்டியன் பேசின அந்த வார்த்தைகள், அந்த அவர் எந்த காரணத்துக்காக திட்டினாரு அப்படிங்கிறது எல்லாத்தையும் மனசில் வச்சுக்கிட்டு செந்தில், போதும் நிறுத்துங்கப்பா, நானும் ஆரம்பத்துலேருந்து பார்க்குறேன், கவர்மெண்ட் வேலை பார்க்குறியா கவர்மெண்ட் வேலை பார்க்குறியா உன் இஷ்டத்துக்கு இருக்கிறதுக்குன்னு கேட்குறீங்க, கவர்மெண்ட் வேலை வாங்க தான் போகிறேன், வேலை வாங்குறதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது, அதுக்கப்புறம் இந்த கடை பக்கம் வருவேன்னு நினச்சிங்களா அப்படின்னு கேட்குறாங்க. என்னடா சொன்ன அப்படின்ட்டு, டேய் செந்தில் அமைதியா இருடா அப்படின்னு பழனி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அக்கா உங்களுக்கு பொருள் வீட்டுக்கு தேடி வந்துடும், நீங்கள் என்னென்ன பிராண்ட் வேணும் அப்படிங்கிறதெல்லாம் ஃபோன்லேயோ வாட்ஸ்அப்லேயோ அனுப்புங்க, இந்தாங்க கடையோட கார்டு அப்படின்னு கொடுத்து அந்த லேடி அமைஞ்சிடுறாங்க. இப்போ செந்தில் வந்து, ஆமாம் இந்த கடைக்கு நான் திரும்பி வரமாட்டேன், எனக்கு வேலை கிடைச்சதுமே நான் போயிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கடையவே நம்பிக்கிட்டு இருப்பேன்னு நினச்சிங்களா, நினச்சா அந்த கடைக்கு நீ தாண்டா ஓனர்னு சொல்லுவீங்க, அதுக்கப்புறம் உன் இஷ்டமாக உன் இஷ்டத்துக்கு எங்கனாலும் போகிற வர கடைக்கு பொறுப்பாக வரமாட்டேங்கிற அப்படின்ட்டு நீ என்ன ஓனரானு கேட்பீங்க, நான் தான் ஓனருன்னு சொல்கிறதும் நீங்களாக தான் இருக்கும், நீ என்ன பெரிய இவனாடா கவர்மெண்ட் வேலையில் இருக்கியாடா உன் இஷ்டத்துக்கு இருக்கிறதுக்குன்னு கேட்குறதும் நீங்களாக தான் இருக்கும், என்ன தான் நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள் அப்படின்னு கோவப்படுறாரு. இங்கே பாருடா தேவையில்லாமல் பேசுகிற நீ அப்படின்ட்டு, ஆமாம் இதுக்கு மேலே நான் இந்த கடைக்கு வரமாட்டேன், எனக்கு வேலை கிடச்சிரும், வேலை கிடைச்சதுக்கப்புறம் இந்த கடை பக்கம் கூட திரும்ப மாட்டேன் அப்படின்னு. அது என்ன வேலை கிடைச்சதுக்கப்புறம் வரமாட்டேன்னு சொல்லி உனக்கு வர இஷ்டம் இல்லைன்னா இப்போவே கிளம்புடா கடையை விட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு என்ன வேலைக்கு வச்சுக்கிறதுக்கு ஆள் கிடைக்கவா மாட்டாங்க அப்படின்னுமோ, டேய் செந்தில வார்த்தை விடாத அப்படின்னு நம்ம பழனி சொல்லிட்டே தான் இருக்காரு, தாத்தாவும் சொல்கிறாரு. ஆனால் நம்ம செந்திலும் கேட்கறதில்ல பாண்டியனும் கேட்கறதில்ல, எங்கேயோ இருக்கிற கோவத்தை ஒருத்தர் மேலே ஒருத்தர் காட்டிக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான். போக தான் போகிறேன், உன்ன என்ன இங்கேவா இருக்க போகிறேன், இதுக்கு மேலேயும் நான் இங்கே இருந்தேன்னா என்னோட மான மரியாதைக்கு எந்த வேல்யூமே இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு செந்தில் அவர் பாட்டுக்கு செருப்பை மாட்டிட்டு கிளம்பிடுறாரு. எதுக்குடா வண்டி எடுக்கிற, நடந்தே போக வேண்டியது தானே, அந்த வண்டி என்ன நீ வாங்கினதா, நீ சம்பாதிச்சு வாங்கினதா அப்படின்னு கேட்குறாரு பாண்டியன். மச்சான் என்ன பேசுறீங்க நீங்க அப்படின்னு பழனி கோவப்படுறாரு. டேய் சும்மா இருடா, போய் வேலையை பாரு, போ அந்த டெலிவரிக்கு எடுத்து வை பொருளெல்லாம், அவன் போயிட்டா என்னால் கடை நடத்த முடியாதா அப்படின்னு சொல்லி இவர் ஒரு பக்கம் அழுதுகிட்டே செந்தில் அங்கேருந்து போயிடுறாரு. ரொம்ப கஷ்டமா போயிடுது. நடந்தே வீட்டுக்கு போறாரு. இது வந்து பாண்டியனுக்கு தெரியும் அவன் நடந்து தான் போயிருப்பான் அப்படின்னு உள்ளுக்குள்ள அவருக்கு தோணிட்டு தான் இருக்கு. இப்போ செந்தில் வந்து வேர்த்து விறுவிறுக்க வீட்டுக்குள்ள போகும்போது, என்னடா வாசல்ல இருந்து இங்க வர்றதுக்குள்ள உனக்கு இவ்வளோ வேர்த்து இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க கோமதி. விடுமா அப்படின்னு கையை தட்டி விட்டுட்டு அவங்க பாட்டுக்கு உள்ள போய் கதவை சாத்திக்கிறாங்க.
செந்தில் செந்தில் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அவங்க கதவே திறக்கறதில்ல. கதவை திறடா, என்னடா பிரச்சனை, சொல்லுடா சொல்லுடா அப்படின்னு. அதுக்கப்புறம் ரிலாக்ஸ் பண்ணுறாங்க. வாட்டர் கேனில் இருக்கிற தண்ணியை ஃபுல்லாக ஒரே இதில் குடிச்சிடுறாரு. குடிச்சிட்டு வெளியே வந்து முகத்தெல்லாம் தொடச்சிக்கிட்டு, மா நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு முகத்தை அலும்பிக்கிட்டு கிளம்பிடுறாரு. எங்கடா போகிறேன்னு கேட்கவும் முடியல. ஏன்னா ஏதோ முக்கியமான வேலையாக போகிறான் போல், ஏதோ டென்ஷனாக இருக்கான் அப்படிங்கிற மாதிரிலாம் இவங்க நினச்சிக்கிறாங்க. வேறு ஏதாவது பிரச்சனையாக இருக்குமா அப்படின்னு சொல்லி கோமதி பாண்டியனுக்கு ஃபோன் பண்ணி, என்னாச்சுங்க செந்தில் ரொம்ப டென்ஷனாக இருக்கான் அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. அவனை பற்றி ஏதாவது பேசினா அவ்வளவுதான், தொலைச்சிருவான் எல்லாரையும் அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சிடுறாரு. கடையில் ஏதோ நடந்திருக்கு போல, கோவமாக இருக்கான், சரி சரியாயிருவான் அப்படின்னு கோமதி நினச்சிக்கிறாங்க. இப்போ நம்ம செந்தில் நேராக மீனாவோட ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. மீனா, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு. முகமெல்லாம் ரொம்ப வாடி போயிருக்கு, ஏதாவது பிரச்சனையாக இருக்குமோ அப்படின்னு தோணுது அவருக்கு, மீனாவுக்கு. அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம்னு அவங்க செஞ்சுக்கிட்டு இருந்த வேலையை அவங்களோட அசிஸ்டன்ட் கிட்ட கொடுத்துட்டு இவங்க வெளியே வராங்க. வந்துட்டு என்னாச்சுங்க, ஏன் இவ்வளோ டல்லாக இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்கள் வீடு வரைக்கும் போயிட்டு வருவோமா அப்படின்றாங்க. என்னாச்சு அப்படின்னு, போயிட்டு வருவோமே ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரிங்க வரேன் அப்படின்னு கிளம்புறாங்க ரெண்டு பேரும். நடந்தா வந்தீங்க அப்படின்ட்டு, ஆட்டோவில் வந்தேன் அப்படின்றாங்க. ஏன் வண்டி எடுத்துகிட்டு வரல அப்படின்னு. அந்த வண்டி என்ன நான் வாங்கினதா, ஏன் இஷ்டமாக எடுத்துக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஏதோ நடந்திருக்குன்னு தெரியுது, ஆனால் சொல்ல மாட்டேங்கிறீங்க, பரவாயில்ல ஆட்டோலே போகலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோவில் கிளம்புறாங்க. எங்க உங்களுக்கு வண்டி வேணுமா, வண்டி எடுக்க முடியல, வண்டி எடுக்கிறதுக்கு ஏதாவது மாமா சொல்லிட்டாங்களா அப்படின்னு கேட்குறாங்க மீனா. கொஞ்சம் சும்மா வரியா அப்படின்னு கோவமாக பேசுகிறாரு. எதுக்கு நீங்கள் கோவமாக இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல, ஆனால் பயங்கர கோவத்தில் இருக்கீங்கன்னு மட்டும் தெரியுது. இவ்வளோ டென்ஷனில் எங்கள் வீட்டுக்கு போகணுமா அப்படின்னு. ஏன் உங்கள் வீட்லேயோ யாருக்கிட்டையாவது ஏதாவது பேசிடுவேன் அப்படின்னு உனக்கு பயமாக இருக்கா அப்படின்றாங்க. நான் எதுவும் பேசலை, எதுவும் கேட்கல, சரியா அப்படின்னு சொல்லிட்டு மீனா அமைதியாயிடுறாங்க. வீடு வர்ற வரைக்கும் எதுவுமே பேசுறதில்ல. இப்போ இவங்க ரெண்டு பேரும் இறங்கி உள்ளே போகும்போது மாமா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் தன்மையாக தான் கூப்பிடுறாரு. வாங்க மாப்பிள்ள எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, நேற்று தான் ஃபோனில் பேசணும், வரேன்னு சொன்னீங்க, இப்போ தான் வரீங்க அப்படின்றாங்க. மாமா எனக்கு வேலை ரொம்ப அர்ஜென்ட்டு, எப்போ கிடைக்கும்னு கேட்டிங்களா, ஒரு வார்த்தை விசாரிங்களேன் அப்படின்றாங்க. நான் காலையில் தான் ஃபோன் பண்ணியிருந்தேன், சாயந்தரமாக நேரில் போக போகிறேன், வரேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன், அதனால ஒரு பிரச்சனையும் இல்லைப்பா, கண்டிப்பாக இன்னும் ஒரு வாரத்தில் நீ வேலைக்கு ரிட்டன், அதாவது வேலைக்கே போகிற மாதிரி ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை மாமா 1ஆம் தேதியிலேருந்து வேலைக்கு போவ அப்படின்னு சொன்னீங்க, தோ இன்னைக்கு 4-5 தேதி, இன்னும் ஒரு வாரம்னு சொல்கிறீங்க, இன்னும் இழுக்கடிச்சிட்டே இருப்பாங்களா இல்லை வேலை கிடச்சிருமாங்கிறத எனக்கு கன்ஃபார்மாக கேட்டு சொல்லுங்கள் அப்படின்றாங்க. என்ன சொல்கிற நீ, அப்படியெல்லாம் கேட்க முடியாது மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரவி அவர் சைடில் இருக்கிற நியாயத்தை சொல்கிறாங்க. இல்லை மாமா, ஒன்று எனக்கு வேலை வாங்கி கொடுங்க, இல்லையா அந்த பணத்தை திருப்பி கொடுத்துருங்க, நான் வேறு ஏதாவது வேலை தேடிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு மீனா கேட்கவும், நீ சும்மா இரு மீனா, உனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு, என்னாச்சுமா மாப்பிள்ளையே இவ்வளோ கோவமாக இருக்காரு அப்படின்னு கேட்குறாங்க. தெரியலப்பா, ரொம்ப கோவமாக வந்தார், என்னாச்சுன்னு கேட்டால் எங்கிட்டயே கத்துனாரு, ஏதோ பிரச்சனை போல இருக்குன்னு எனக்கு நானாக நினச்சிக்கிட்டேன், என்ன நடந்துச்சுன்னு கேட்டால் சொல்ல மாட்டேங்கிறாரு, நான் ஆஃபீஸில் இருந்து தான் வந்திருக்கேன், பர்மிஷன் கூட போடலை அப்படின்னு. எல்லாருக்கும் அவங்கவுங்க வேலை தான் முக்கியம் இல்லை, எனக்காக நீ பர்மிஷன் போட்டுட்டு கூட வரல, நீ அங்கே பதில் சொல்லணும்னு உனக்கு கஷ்டமாக இருக்குது, இவர்கிட்ட நான் கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆயிடுச்சு பணத்தை கொடுத்து, இன்னமும் அதுக்கான தெளிவான பதிலும் சொல்லலை. பதில் சொன்னாலாச்சும் பரவாயில்ல, கேட்டால் நான் ஏதோ சந்தேகப்படுறேங்கிற மாதிரி நினைக்கிறாரு. நான் என்னதான் பண்ணி தொலைகிறது அப்படின்ட்டு. மாப்பிள்ளை நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் அவ்வளோ சாதாரண இல்லை கவர்மெண்ட் வேலை வாங்குறது. உங்களுக்கு அவ்வளோ அர்ஜென்ட்டு அவ்வளோ முக்கியம் அந்த வேலை அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா படித்து எக்ஸாம் எழுதி வேலை வாங்க வேண்டியது தானே அப்படின்றாங்க. நான் அப்படி தான் இருந்தேன், மீனா அப்படி தான் சொன்னா. நீங்கள் தானே பணத்தை கட்டுங்க வேலை வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னீங்க. எந்த பதிலுமே சொல்லாமல் பணத்தை மட்டும் ரெடி பண்ணு ரெடி பண்ணுன்னு சொன்னீங்க. ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. இப்போவும் எந்த பதிலும் சொல்லாமல் இருந்தால் கோபம் வராதா மனுஷனுக்கு அப்படின்றாங்க. மாப்பிள்ளை நீங்கள் ஏதோ கோவத்தில் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்னு. ஆமாங்க நான் கோவத்தில் தான் இருக்கேன். ப்ளீஸ் நான் என்னால் உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்ல முடியாது. நான் வந்து அந்த பணத்தை ஒன்று ரிட்டன் கொடுக்கணும், இல்லையா நான் வேறு ஏதாவது ஒரு வேலைக்கு போகணும், நீங்கள் அதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கன்னு. அது வரைக்கும் கடையில் இருக்கேன்னு தானே சொன்னீங்க வேலை வர்ற வரைக்கும் அப்படின்னு. கடைக்கெல்லாம் போக முடியாது, நான் இந்த வேலையை நம்பி எங்கள் அப்பா கிட்ட நான் இனி கடைக்கே வரமாட்டேன், நான் கவர்மெண்ட் வேலைக்கு போக போகிறேன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஏன் அவசரப்பட்டீங்க அப்படின்னு. ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு மீனா கேட்குறாங்க. பின்ன என்னம்மா அந்த ஆள் இன்னும் எதுவுமே சொல்லலை, ஒரு வேளை வேலை கிடைக்கலன்னா அவங்க பணத்தை திருப்பி கொடுத்துருவாங்க, எல்லாமே ஓகே தான். ஆனால் கடைக்கு வர மாட்டேன்னு எதுக்கு சொல்லணும்? அதை விட்டால் வேற என்ன வழி உங்களுக்கு? அந்த வீட்டில் இருக்கணும்னா உங்களுக்குன்னு ஒரு அதிகாரம் அங்கீகாரம் வேணும்ல, அதுக்கு கடைக்கு போகணும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த ஒரு வேலையும் செய்யாமல் அந்த வீட்டில் எப்படி இருக்கிறது என் பொண்ணும் நீங்களும் அப்படின்னு கேட்குறாங்க அவங்க. இங்கே பாருங்க நீங்கள் தேவையில்லாததெல்லாம் பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் தேவையில்லாதது பேசுகிறேனா, என்ன மீனா இதெல்லாம் அப்படின்றாரு அவரு. எங்க கொஞ்சம் சும்மா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னடி சும்மா இருக்கிறது, சும்மா இரு சும்மா இருன்னு சொல்கிற, எல்லாத்துலேயும் ஒரு கருத்து சொல்றியே, என் இடத்துல இருந்து எதையாவது யோசிக்கிறியா நீ அப்படின்னு மீனா கிட்ட கத்துறாரு செந்தில். மாப்பிள்ளை நீங்கள் ரொம்ப தப்பு பண்ணுறீங்க, என் முன்னாடியே என் பொண்ணை கத்துறீங்க அப்படின்றாங்க. உங்கள் முன்னாடி உங்கள் பொண்ணை கத்துறதுக்கே உங்களுக்கு இவ்வளோ கஷ்டமாக இருக்கே, உங்களுக்கு என் வழியெல்லாம் புரியாது, நீங்கள் வேலையெல்லாம் ஒன்றும் வாங்கி கொடுக்க வேண்டாம், அந்த பணத்தை திருப்பி கொடுங்க, நான் குற்ற உணர்ச்சியில் இருந்தாவது வெளியே வந்துடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மாப்பிள்ளை வேலை கிடைச்சாலும் கிடைக்காட்டினாலும் சீக்கிரமாக பணத்தெல்லாம் வாங்க முடியாது, கொஞ்ச நாள் ஆகும், எப்படியும் 6 மாதம் கழிச்சு தான் அந்த பணத்தை கொடுப்பாங்க. நம்ம கிட்ட இருந்து பணத்தை வாங்கி திருப்பி ஒரு வேளை வேலை கிடைக்கலன்னா திருப்பி கொடுத்துடலாம் அப்படிங்கிற மனநிலைமையோடு அந்த பணத்தை வச்சுட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறியா? அப்படிலாம் இல்லைப்பா, அந்த பணத்தை எடுத்து அவங்க வேற எதுலாவது போட்டிருப்பாங்க, அதெல்லாம் ரொட்டேஷன் பண்ணி திரும்பி நம்ம கிட்ட கொடுக்கறதுக்கு 6 மாசமாவது எடுத்துக்குவாங்க. அப்படியெல்லாம் எடுத்து கவுத்தோன்னு பணத்தை கேட்கவும் முடியாது. என்னோட மரியாதை என்ன ஆகுறது? நான் என்ன சின்ன ஒரு வேலையில இருக்கேன்னா பியூனு கிளர்க்கு மாதிரி, நான் பெரிய வேலையில இருக்கேன் அப்படிங்கிறாங்க. நீங்க பெரிய வேலையில இருந்து என்ன பிரயோஜனம், வேலை வாங்கி கொடுக்க முடியாதுன்னு எவ்வளோ அசால்ட்டா சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு உடனே நக்கலா சிரிச்சுட்டு, மாப்பிள்ளைக்கு என்னம்மா ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது, என்ன வளர்த்தாங்க அவங்க, அவங்க வீட்டுல எந்த நல்லது கெட்டதும் தெரிய மாட்டேங்குது, யார்கிட்ட எப்படி பேசணும்னு தெரிய மாட்டேங்குது, இவருக்கெல்லாம் கவர்மெண்ட் வேலை கண்டிப்பா செட்டே ஆகாது, கொஞ்சம் கூட தெளிவே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் கொஞ்சம் அவமானப்படுத்திடுறாங்க. உடனே சட்டையை பிடிச்சிடுறாங்க, டக்குன்னு கோவத்துல சட்டையை பிடிச்சிடுறாங்க. செந்தில் வந்து ரவியோட சட்டையை பிடிச்சிட்டு, என்ன பேசிட்டு இருக்கிறீங்க நீங்க, என்ன உங்க இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்த மாதிரி பேசுறீங்க அப்படின்ட்டு அவங்க அப்பா மேல அவங்க அப்பா பேசினது எல்லா கோவத்தையும் எடுத்துட்டு வந்து இங்க ரவி மேல காமிச்சிட்டாங்க. மீனா பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அவங்க மீனாவோட அம்மாவுமே ரொம்ப வருத்தப்படுறாங்க, என்ன இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
மீனா உனக்காக உங்கள் அப்பா என்ன வேணாலும் பண்ணுவார், இது எல்லாமே உனக்கு தானடி, நாங்கள் சம்பாதிக்கிற அத்தனையும் உனக்கு தாங்கிறத தெரிஞ்சும் என்ன உன் புருஷன் இப்படியெல்லாம் வார்த்தை விடுறாரு, இது வரைக்கும் அவர்கிட்ட யாராவது இப்படி நடந்திருப்பாங்களா, முதல்ல சட்டையிலேருந்து கையை எடுக்க சொல்லு உன் புருஷனை அப்படின்றாங்க. எங்க கையெடுங்க அப்படின்னு நம்ம மீனா சொல்கிறாங்க. மன்னிச்சிடுங்க அப்படின்னு ஒரு வார்த்தையும் சொல்லிடுறாங்க மீனா சொல்கிறதுக்கு முன்னாடியே. மன்னிச்சிடுங்க, ஏதோ நான் கோவத்தில் ஆத்திரத்தில் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கோவம் ஆத்திரமெல்லாம் கவர்மெண்ட் வேலைக்கு செட்டே ஆகாது, எப்படி நடந்துக்கணுமோ அப்படி நடந்துக்கணும். என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள்? உங்கள் கோவத்தை எப்படி வேணாலும் காட்டுவீங்களா? ஏன் வார்த்தையால் உங்கள் கோவத்தை காமிக்க முடியாதா? சட்டையில் கை வைக்கிறீங்க. முதல்ல நான் மீனாவோட அப்பா உங்கள் மாமனாருங்கிறத தாண்டி நான் ஒரு தாசில்தார், என் மேலே நீங்கள் கை வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே செந்தில் வந்து தலை குனிஞ்சு நிற்கிறாரு. என்ன பண்ணுறது என்ன பேசுறதுனே தெரியல. நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டோம். என்னை மன்னிச்சிடுங்க, நான் ஏதோ உணர்ச்சி வசப்பட்டுட்டேன் அப்படின்னு கிளம்ப பார்க்குறாரு. நில்லுங்க அப்படின்னு மீனா அவரை நிறுத்தி, ஏங்க நீங்கள் இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு என்னமோ உங்கள் அப்பா என்னை ஏமாத்துறாருன்னு தோணுது, அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவர் வந்துட்டு என்னது அப்படின்றாங்க. நீங்கள் என்னை ஏமாத்துறீங்கன்னு தோணுது மாமா, அதனால தான் நான் உணர்ச்சி வசப்பட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏமாத்துறேன்னு தோணுதா, கண்டுபிடிச்சிட்டீங்க போலயே ஒரு வழியா அப்படின்னு அவர் பயங்கரமாக சிரிக்கிறாரு. அப்போது நம்ம மீனா வந்துட்டு என்னப்பா சொல்கிறீங்க அப்படின்னு ஷாக் ஆகி பார்க்குறாங்க. பின்ன என்ன, என் பொண்ணை என்கிட்ட இருந்து பிரிச்சதும் இல்லாமல் அவளை கூட்டிகிட்டு ஓடி போய் கல்யாணம் பண்ணி ஊருக்குள்ளே என்னை அவ்வளோ அவமானப்படுத்துனீங்க. உங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு முறவாசல் பண்ணி உங்களுக்கு வேலை வாங்கி கொடுக்கறது தான் என் வேலையா? எனக்கு வேறு வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் உங்கள் கூட பழகுனதே பழி தீர்த்துக்கிறதுக்காக தான் அப்படின்னு சொல்லி கோவமாக பேசிகிட்டு இருக்காரு. அப்பா அப்படின்னு மீனா கத்துவோம். அடிச்சி வாய மூடு, நீ எல்லாம் பேசவே கூடாது. எவனோ ஒருத்தனை நம்பி ஓடி போயிட்டு அந்த 10 லட்ச ரூபாய் பணத்தை எப்படி எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட கொடுத்தாருன்னு கூட எனக்கு தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? என்னமோ பண்ணி சமாளிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னமோ நீ பேங்க்ல லோன் போட்டிருக்கியாமா, கட்டு, வர்ற சம்பளத்தை லோன் கட்டு, உன் வீட்டுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா என்ன தெரியப்படுத்துகிறேன், அப்போது நீங்கள் ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியே போக வேண்டியிருக்கும், உன் சம்பளத்தை லோன் கட்டிடு, அப்புறம் என்ன பண்ணி வாழ்கிறீங்கன்னு நான் பார்க்க தானே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இருந்தாலும் உங்களுக்கு இவ்வளோ வஞ்சம் தேவையில்லைப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நீ முடிவு பண்ணக்கூடாது, நான் தான் முடிவு பண்ணணும். உங்களுக்கு அந்த பணம் வராதுப்பா, போங்க கிளம்புங்க, உங்களுக்கு வேலையும் கிடைக்காது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இது கேட்ட உடனே செந்திலுக்கு ரொம்ப அசிங்கமாக போயிடுது. தலை குனிஞ்சு நிற்கிறாரு. நீங்கள்லாம் நல்லாவே இருக்க மாட்டீங்க, இப்படி ஒரு துரோகத்தை நான் எதிர்பார்க்கவே இல்லை உங்ககிட்ட இருந்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா வந்து செந்திலை கூப்பிட்டு வெளியே கிளம்புறாங்க. நீங்கள் பண்ணது ரொம்ப தப்புங்க அப்படின்னு சாந்தி கேட்குறாங்க. ரவி சொல்கிறார், அப்போ என்ன நீயும் வேலைக்கு போகிறல்ல, நீ அங்கெல்லாம் எந்த அவமானத்தையும் பார்க்கலையா? இப்போ வரைக்கும் உங்கள் பொண்ணு ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கினான்னு உங்ககிட்ட யாராவது ஒருத்தவங்க கேட்க தானே செய்கிறாங்க, அதுக்கெல்லாம் எப்படி பழி தீர்த்துக்கிறது? இந்த மாதிரி ஏதாவது பண்ணி தான் ஆறுதல் தேடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பெத்த பிள்ளையோட வாழ்க்கையில் கஷ்டத்தை வர வச்சு அதில் ஆறுதல் தேடுற மொத அப்பாவை நான் இப்போ தான் பார்க்குறேன், அதுக்கு எங்கள் மாமனார் எவ்வளவோ பெட்டர் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு வேணும். நான் இவருக்கு ஆரம்பத்துல இருந்தே சொன்னேன், என்ன இருந்தாலும் உங்கள் அப்பா சொல்கிறத கேளுங்க, தேவையில்லாத வேலையை பார்க்காதீங்க, நமக்கு கவர்மெண்ட் வேலை வேணும்னா எக்ஸாம் எழுதி வாங்கிக்கலாம் அப்படின்னு. உங்களை நம்பாதீங்கன்னு நான் சொல்லலை, ஆனால் நம்பாதீங்கன்னு நான் சொல்லியிருந்தேன்னா இவர் கொஞ்சம் உஷாராக இருந்திருப்பார் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாங்க வீட்டில் போய் என்ன சொல்கிறீங்களோ பார்க்கலாம் அப்படின்னு நம்ம மீனா செந்தில கூட்டிட்டு வெளியே போயிடுறாங்க. நம்ம ரவி இருந்துட்டு அப்பாடா அப்படின்னு சொல்லி பெருமூச்சு விட்டு போய் சோஃபாவில் உட்கார்றாரு. என்ன இருந்தாலும் நீங்கள் பண்ணுனது ரொம்ப தப்பு அப்படின்னு சாந்தி கேட்குறாங்க. உனக்கு அதெல்லாம் புரியாது, போ ஒரு காஃபி எடுத்துட்டு வா நல்லா ஸ்ட்ராங்காக அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இவங்க வந்து மீனாவையும் செந்திலையும் அவமானப்படுத்துறதுக்காகவும் பழி தீர்க்கறதுக்காகவும் இந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்துட்டாங்க. இப்போ செந்தில் வந்து ரொம்ப தலை குனிஞ்சு கூனி குறுகி மீனா முன்னாடி நிற்கிறாங்க. மீனா இருந்துட்டு என்னை மன்னிச்சிடுங்க, எங்கள் அப்பா இப்படி நடந்துக்குவாரு அப்படின்றது எனக்கு கொஞ்சம் கூட கெஸ் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு, நீ என்ன பண்ணுவ, நீ ஆரம்பத்துலேருந்தே சொல்லிட்டு தான் இருந்த, உன் பேச்சை நான் கேட்டிருந்தேன்னா இந்த அளவுக்கு ஆகியிருக்காது, நான் எங்கள் அப்பாவை அவமானப்படுத்தினது கூட பரவாயில்ல, இங்கே வந்து அவமானப்பட்டு நிற்கிறேன், இப்போ எங்கள் அப்பா கிட்ட எந்த மூஞ்சை வச்சுக்கிட்டு போய் நான் திரும்பவும் கடைக்கு வரேன்னு சொல்லுவேன், அவங்க சொல்கிற மாதிரி உண்மை எங்கள் வீட்டுக்கு தெரிஞ்சதுன்னா நம்ம ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு துரத்திடுவாங்க, உன்னோட சம்பள பணத்தை வச்சு நீ லோன் கட்டிடுவ, ஆனால் நீ என்ன பண்ணி சாப்பிட போகிறோம், என்ன பண்ணி நம்ம வாழ்க்கையை நடத்த போகிறோன்னு தெரியல அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. இப்போ செந்தில் சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் மீனா மனசில் போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.